Hi friends, welcome to my channel Dakshina's Lifestyle. இன்னைக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிற லிட்டில் டெரஸ் கார்டனை தான் காட்ட போகிறோம். இன்னும் நாங்கள் சில செடியெல்லாம் வாங்கலை, கொஞ்சம் தான் வாங்கி நட்டி வச்சுருக்கோம். இன்னைக்கு நம்ம எங்கள் செடி பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க. ம்.
இது வந்து பெருசாக வந்துடுச்சு செம்பருத்தி. இது ஏதோ சொன்னாங்களே, என்ன பேர்? இது வந்து கம்பு செடி பெருசாக வளர்ந்துடுச்சு. இது என்ன செடி தெரியல, வெத்தலை. இந்த செடி பேரு வெத்தலை. இந்த செடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆலிவரா செடி. நல்லா முள்ளு முள்ளா இருக்கு.
இது ஆ.
இது அவரை செடி, கொடியில செடி. இது பெருசா வந்து பூவெல்லாம் பூத்து வச்சிருக்கு.
ம்.
கொஞ்சம் மழையில வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, பூச்சி வந்து கச்சி கச்சி ஓட்டையாக்கி போட்டுருச்சு. இதுவும் அதே தான். இது வந்து ஏதோ பூ வைக்குங்க, மல்லிப்பூ வைக்கும் இந்த பூ, இந்த செடி.
மல்லி.
இது மல்லிப்பூ. இது வெண்டைக்காவை காமிக்கலாமா? காமிக்கலாமா? இது எது? இதோ இதான் வெண்டைக்காய்.
இப்பதான் பிஞ்சு.
இப்பதான் பிஞ்சு வைக்குது. இது ரோஸ் செடி. நிறைய பொஜ பொஜன்னு இங்க துளசி செடிலாம் வந்திருக்கு. இது மட்டும் தான் தக்காளி செடி. இது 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 சாமந்தி பூ. ஃபர்ஸ்ட் எல்லாம் நிறைய பூ வச்சுது, இப்போல்லாம் பூவே வைக்க மாட்டேங்குது. மழையில டேமேஜ் ஆகி கருப்பு கருப்பா ஆயிடுச்சு பாருங்க இங்கெல்லாம். இது இது பேரு புதினா. நாங்க நட்டி வச்சோம், வளருது பாருங்க. இந்த செடியும் லைட்டா நட்டி வச்சிருக்கோம்.
ம், சொல்லு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.